வணக்கம். மணத்தக்காளி கீரையும் பாசிப்பருப்பும் சேர்த்து நான் எப்படி கறி சமைச்சனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். பாசிப்பருப்பை பொன்னிறமாக மூன்று நிமிடம் வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். பாசிப்பருப்பு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா மைசூர் பருப்புலேயும் கறி செய்யலாம், அதுவும் நல்லா இருக்கும். பயரை தோலோட வறுத்து கறி சமைச்சிங்களாண்டா அது இன்னும் வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். வறுத்தெடுத்த பிறகு நன்றாக கழுவி பருப்பு அவிகிறதுக்கு அளவாக தண்ணீர் சேர்த்து முப்பது நிமிடம் ஊற விட்ட பிறகு அவிய விட வேணும். ப்ரெஷர் குக்கரில் அவிய விட போகிறீங்களா ஊற விட தேவையில்லை. மூன்று விசில் வரைக்கும் அவிய விட்டீங்களாண்டா பருப்பு நல்லா அவிஞ்சு வரும். முப்பது நிமிஷத்துக்கு பிறகு பருப்பு அவிய விட போகிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஐந்து பல் உள்ளி சேர்த்து மூடி போட்டு நன்றாக பருப்பு அவியும் வரைக்கும் விட வேணும். மணத்தக்காளி கீரை எடுத்திருக்கிறேன். இங்கே இவ்வாறு பேக்கெட் பண்ணி வரும். இந்த கீரை முழுவதுமே நான் இன்றைக்கு சமைக்க போகிறேன். நான் இதில் இருக்கிற இந்த பிஞ்சு தண்டுகளையும் உடைச்செடுத்திருக்கிறேன். இந்த கீரையில் இருக்கிற அந்த காய்களுமே சேர்த்து சமைக்கலாம். இந்த கீரையில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. வாய் புண், வயிற்று புண் உள்ளவங்களெல்லாம் அடிக்கடி இந்த கீரையை சமைச்சு சாப்பிடலாம். பருப்பு இப்போ இந்த பதத்துக்கு அவிஞ்சு வந்த பிறகு தான் கீரையை சேர்க்க வேணும். பருப்போடு நீங்கள் கீரையை சேர்த்து அவிக்க விட்டீங்களா கீரை நிறைய நேரம் அவிஞ்சு அதன் சத்துக்கள் எல்லாமே இல்லாமல் போயிடும். இப்போ வெட்டி வச்சிருக்கிற இந்த மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் அவிய விட்டுக்கொள்கிறேன். இந்த கறிக்கு தேங்காய் பால் தேவை. அதற்கு ரெண்டரை மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்திருக்கிறேன். அரை கப் தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்துக்கொள்கிறேன். பருப்பும் கீரையும் இப்போ நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இவ்வாறு நல்லா மசிச்செடுத்துக்கொள்கிறேன். மசிச்செடுத்த பிறகு கரைத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்து நன்றாக கலந்து மூன்று நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். தேங்காய் உடனே துருவி பால் எடுத்து சமைக்கிறேன்டா தண்ணி பாலெல்லாம் பருப்போடு சேர்த்து அவிய விட்டு சமைச்சிங்களாண்டா அது இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ மூன்று நிமிடத்துக்கு பிறகு அரை தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கொள்கிறேன். மிளகுத்தூள் உடனே இடித்து சேர்த்திங்களாண்டா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ இந்த கறிக்கு தாளித்து சேர்க்க போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாக்கியதும் அரை தேக்கரண்டி கடுகு, ஒன்றரை தேக்கரண்டி சின்ன சீரகம் ரெண்டும் பொறிப்பட்டு வந்ததும் ஒரு வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கும் வரைக்கும் விட வேணும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் தேவையான அளவு கருவேப்பிள்ளை, நான்கு செத்தல் மிளகாயை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். இந்த பொருட்களை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சமைச்சு வச்சிருக்கிற இந்த கறியோடு சேர்த்து நன்றாக கலந்து பரிமாறலாம். இந்த கறி மரக்கறி சாப்பாடு மச்ச சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். நல்ல சுவையான கறி தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.